இந்தியாவின் இதயம் கிராமங்களில் உள்ளது என்றார் காந்தி. ஆனால் தற்போது பெரும்பாலான கிராமங்களின் நிலை வியக்கத்தக்க வகையில் இல்லை என்பதுதான் உண்மை. கிராமங்களின் அடிப்படையான விவசாயம் அழிந்து வரும் நிலையில் கிராம மக்கள் எதிர்காலம் தேடி முடிவில்லா பயணத்தை துவக்கியிருக்கின்றனர். எல்லோரும் நகரத்தை நோக்கி நகர்வதால் கிராமங்கள் காலியாகி கொண்டிருக்கின்ற நிலையில் இந்தியாவில் உள்ள பத்து அசர வைக்கும் கிராமங்களை பற்றி இப்போது பார்ப்போம். மாயோங். அசாமின் குவஹாத்தி நகரிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது மாயோங் என்னும் சிறிய கிராமம். பில்லி சூனியம் மற்றும் செய்வினை செயல்களுக்கு புகழ்பெற்றதாக அறியப்படும் மாயோங் கிராமத்தின் பெயர் சமஸ்கிருத வார்த்தையான மாயா என்பதிலிருந்து பெறப்பட்டதாக நம்பப்படுகிறது. மனிதர்கள் காற்றில் மாயமாக மறைதல், மனிதர்களை விலங்குகளாக மாற்றுதல் மற்றும் விலங்குகளை மாய வித்தைகள் மூலம் பணிய வைத்தல் உள்ளிட்ட அமானுஷ்ய நடவடிக்கைகள் இந்த மாயோங் கிராமத்தில் நடைபெறுவதாக பல கதைகள் கூறப்படுகின்றன. இந்த கிராமத்தில் பில்லி சூனியம் மற்றும் மாய வித்தைகள் பாரம்பரியமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு தலைமுறைகளாக தொடர்ந்து வருகின்றன. பில்லி சூனியம் மற்றும் ஆயுர்வேதம் தொடர்பான பண்டைய நினைவு சின்னங்கள் இந்த கிராமத்தில் உள்ள மாயோங் மத்திய அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஜாட்டிங்கா. அசாமின் போரைல் மலைப்பகுதியில் உள்ளது அமைதியான சிறிய கிராமமான ஜாட்டிங்கா. ஒவ்வொரு மழைக்காலத்தின் போதும் இந்த அழகிய கிராமம் ஒரு விசித்திரமான நிகழ்வுக்காக அறியப்படுகிறது. செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களுக்கு இடையில், குறிப்பாக இருண்ட மற்றும் பனி சூழ்ந்த இரவு நேரங்களில் நூற்றுக்கணக்கான புலம்பெயர்ந்த பறவைகள் அசுர வேகத்தில் பறந்து மரங்கள் மற்றும் கட்டிடங்களில் மோதி தற்கொலை செய்து கொள்கின்றன. இந்த பறவைகள் தற்கொலையானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு இயற்கை ஆர்வலர் இ பி கீ என்பவரால் முதன் முதலில் அறியப்பட்டது. அன்று முதல் இன்றும் நிகழும் இந்த விசித்திர பறவைகள் தற்கொலைக்கான காரணம் உலகின் தீர்க்கப்படாத மர்மங்களில் ஒன்றாக உள்ளது. மலானா. ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள குலு பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது அழகிய சிறு கிராமமான மலானா. இதை இந்தியாவின் லிட்டில் கிரீஸ் என்று அழைக்கின்றனர். ஏனென்றால் இந்த கிராம மக்கள் தங்களை அலெக்சாண்டரின் வழித்தோன்றல்கள் என்று நம்புகிறார்கள். உலகின் பிற நாடுகளிலிருந்து துண்டிக்கப்பட்ட இந்த கிராமமானது தனக்கான தனி அரசியல் அமைப்பை பின்பற்றி வருகிறது. சுமார் நூறு வீடுகள் மட்டுமே கொண்ட இந்த கிராமம் மலானா கிரீம் எனப்படும் கஞ்சா வகையை சேர்ந்த மிக தரம் வாய்ந்த மற்றும் நறுமணமிக்க போதைப் பொருளுக்காக நன்கு அறியப்பட்டது. மௌலினாங். சிரபுஞ்சியிலுள்ள மௌலினாங் கிராமம் உலகளவில் அறியப்பட்டது. கடவுளின் தோட்டம் என்றழைக்கப்படும் இந்த கிராமம் ஆசியாவின் மிக தூய்மையான கிராமம் என பல சர்வதேச விருதுகளை வென்றுள்ளது. மேலும் இந்த கிராமம் நூறு சதவிகித கல்வி அறிவை பெற்றுள்ளது. பெரும்பாலான கிராமவாசிகள் சரளமாக ஆங்கிலம் பேசுவதை இங்கு பார்க்க முடியும். மேலும் இந்த மௌலினாங் கிராமம் அற்புதமான நீர்வீழ்ச்சிகள், வேர்களால் ஆன பாலங்கள் போன்ற அழகிய இயற்கை காட்சிகளையும் கொண்டுள்ளது. தேஷ்னோக். ராஜஸ்தானின் பிக்கனர் நகரிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தேஷ்னோக் என்ற சிறு கிராமமானது ஒரு வினோத கோவிலுக்காக உலகளவில் புகழ்பெற்றது. இங்கு உள்ள கர்ணி மாதா கோவில் சுமார் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட எலிகளின் வசிப்பிடமாக உள்ளது. கப்பாஸ் என்று அழைக்கப்படும் இவைகள் வழிபடப்படுகின்றன. ஏனென்றால் இந்த எலிகள் கர்ணி மாதா குடும்ப உறுப்பினர்களின் மறுபிறவி என்று நம்பப்படுகிறது. வெள்ளை எலிகளை கர்ணி மாதாவாகவும் அவரது மகன்களாகவும் கருதப்படுவதால் அவைகள் மிக அதிகமாக மதிக்கப்படுகின்றன.
ஷெட்பால். மகாராஷ்டிராவின் ஷோலாப்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது ஷெட்பால் எனும் கிராமம். இந்தியாவின் அச்சமிக்க கிராமமாக கருதப்படும் ஷெட்பாலில் உள்ள ஒவ்வொரு வீட்டின் கூரை பகுதியும் நாகப்பாம்புகள் வசிக்கும் இடமாக உள்ளன. பாம்புகளுடன் பதற்றமில்லாமல் பழகும் இக்கிராம மக்கள் எவரும் இதுவரை பாம்புகளால் தீண்டப்பட்டதில்லை என்று கூறப்படுகிறது. கூயே. மம்மிக்கள் எகிப்தில் மட்டுமே காணப்படும் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. ஏனென்றால் ஹிமாச்சல பிரதேசத்தின் ஸ்மிதி மாவட்டத்தில் உள்ள கூயே என்ற கிராமத்தில் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திபெத்திய துறவி சங்கா டென்சிங் என்பவருடைய மம்மி பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த மம்மியானது உட்கார்ந்த நிலையில் தோல் மற்றும் முடியுடன் காணப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்பட்ட ஒரு நிலநடுக்கத்திற்கு பிறகு கண்டெடுக்கப்பட்ட இந்த மம்மி தற்போது குயாவில் உள்ள ஒரு கோயிலில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. கொழுக்குமலை. தமிழகத்தின் தேனி மாவட்டத்தில் உள்ள போடிநாயக்கனூர் தாலுகாவில் அமைந்துள்ளது கொழுக்குமலை என்ற சிறிய கிராமம். கடல் மட்டத்தில் இருந்து சுமார் எட்டாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த கிராமம் உலகிலேயே மிகப்பெரிய தேயிலை தோட்டத்தை கொண்டுள்ளது. அழகிய மலைகளால் சூழப்பட்டுள்ள இந்த கிராமத்தில் பலவிதமான நறுமணங்களிலும் சுவைகளிலும் தேயிலைகள் விளைவிக்கப்படுகின்றன. கிலா ராய்ப்பூர். பஞ்சாபின் லூதியானாவில் உள்ள கிலா ராய்ப்பூர் கிராமம் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதத்தில் சுறுசுறுப்பும் கோலாகலமுமாக காணப்படும். கிலா மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதியை சார்ந்த விவசாயிகள் மத்தியில் நடைபெறும் பொழுதுபோக்கு விளையாட்டுகள் சுற்றுலா பயணிகள் இடையே வெகு பிரபலமானது. கிராமப்புற ஒலிம்பிக் விளையாட்டுகள் என்று அழைக்கப்படும் இது இந்தர் சிங் கிரவால் என்பவரால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. ரேக்லா ரேஸ், ஒட்டகம் மற்றும் நாய் ஓட்டப்பந்தயங்கள் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுகள் விளையாடப்படுகின்றன. பஞ்சாபின் கிராமிய மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகள் இந்த நிகழ்வை மேலும் சிறப்பிக்கின்றன. சில்கூர். சில கடவுள்கள் நமக்கு செல்வ செழிப்பை தருகிறார்கள், சிலர் நமக்கு பாதுகாப்பை தருகின்றனர். ஆனால் ஹைதராபாத்தில் உள்ள சில்கூர் கிராமத்தில் இருபத்தி ஓராம் நூற்றாண்டு கடவுளான பாலாஜி அமெரிக்காவிற்கு விசா எடுத்து தரும் கடவுளாக வணங்கப்படுகிறார். டாலர் மழையில் நனைய விரும்பும் அனைத்து மதங்களையும் சேர்ந்த அமெரிக்க விரும்பிகள் சில்கூர் பாலாஜியை சந்தித்து வணங்க தவறுவதே இல்லை. விசா நேர்முகத் தேர்வுக்கு செல்லும் முன் பலரும் விசா கிடைத்தால் கோயில் உட்பிரகாரத்தில் உள்ள நூத்தி எட்டு சன்னதிகளையும் சுற்றி வருவதாக வேண்டிக் கொள்கின்றனர். உங்களுக்கு சிரிப்பை வரவழைக்கும் இது புதிய உலகினுள் இருக்கும் ஒரு பழைய உலகின் வியப்பூட்டும் உதாரணமாகும்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.